அக்கா, நீ வாங்க, ஏன் ஏன் போட ஏறு பண்ண ஏறு பண்ண. ஆனா ஏன் அதை முன்னாடி வாங்க, நான் ஒரு ஏணி தண்ணி
அப்படியே கீழே பாப்பா இதை போடுங்க.
ஏறி போடுவாங்க, ஏறிட்டாங்க, ஏற மாட்டாங்க.
அதே தூக்குங்க, கையை பிடிச்சி தூக்குங்க.
ஒரு காலை உட்காந்து
கேட்டு கால வச்சு பொறுமையா பொறுமையா இருக்கா? நீ ஏன் தண்ணி அந்த போன
நாராயண்
அண்ணா வேற அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
நீ வந்து வெளியே வாங்க.
நான் மேல வந்துட்டு அண்ணா, மேல நான் கவர் அவுத்துட்டு வந்துடுறேன்.
ஏ கவுரு எப்ப நேரத்துல வாடா.
அப்புறம்
ஏய்
நல்லா இடத்துல போய் ஏறு, மேலே ஏறு.
வண்டிலாம் போகுது, கவுரு இது பண்றேன்.
அண்ணா ரிவர்ஸ்ல ரிவர்ஸ்ல ரிவர்ஸ்ல.
காலத்துக்கு உள்ள போங்க.
ஏய் அந்த நகையடா, அந்த நகையடா.
லைஃப் ஜாக்கெட் அண்ணா நீங்களும்
ஆமா, லைஃப்.
அதோ சரிக்கிட்டியோ
ஆ சரி.
வந்துறியா?
आराम से, आराम से। रस्सी पकड़ो बढ़िया से। पृथ्वी, पृथ्वी।
அவங்க இருக்காங்களா? அந்த பக்கம் நமக்கு இந்த பக்கம் ஆறு இருக்கிறனால தான் தண்ணி, சரியா? அந்த பக்கம் தண்ணி கிடையாது. ஆ எங்க இருக்காங்க? மேலையா? ஏய் தம்பி, மேல பாட்டி அம்மா யாரும் இருக்காங்களா? தூக்கிட்டு வா. வாரோம் வாரோம் வாரோம். ஆ வராது மேம், வராது மேம். இல்ல, வீட்டுக்கு மேலாம் தண்ணி வராது.
அக்கா, நீ வாங்க, ஏன் ஏன் போட ஏறு பண்ண ஏறு பண்ண. ஆனா ஏன் அதை முன்னாடி வாங்க, நான் ஒரு ஏணி தண்ணி
அப்படியே கீழே பாப்பா இதை போடுங்க.
ஏறி போடுவாங்க, ஏறிட்டாங்க, ஏற மாட்டாங்க.
அதே தூக்குங்க, கையை பிடிச்சி தூக்குங்க.
ஒரு காலை உட்காந்து
கேட்டு கால வச்சு பொறுமையா பொறுமையா இருக்கா? நீ ஏன் தண்ணி அந்த போன
நாராயண்
அண்ணா வேற அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
நீ வந்து வெளியே வாங்க.
நான் மேல வந்துட்டு அண்ணா, மேல நான் கவர் அவுத்துட்டு வந்துடுறேன்.
ஏ கவுரு எப்ப நேரத்துல வாடா.
அப்புறம் தண்ணி வந்து
ஏய்
நல்லா இடத்துல போய் ஏறு, மேலே ஏறு.
வண்டிலாம் போகுது, கவுரு இது பண்றேன்.
காலை தூக்கி உள்ள போடுங்க.
ஏய், அந்த கக்கையடா, அந்த கக்கையட.
லைஃப் ஜாக்கெட்.
ஆமா, லைஃப்.
ஹலோ, சரிட்டியோ.
ஆ,
சரியா?
కొంచెం ముందు నడు. రసీ అది కట్టేవా?
அதை நம்ம பண்ண வேணாம். They will, அவங்க பார்த்துப்பாங்க. அதனால தான் யாரையும் மேலே கூப்பிட்றதில்ல அவங்க.
வீட்டுக்கு முன்னாடி இருக்கவங்க கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க சார். இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கவங்க கிளியர் பண்ணுங்க. மாடியில் இருக்கவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க சார். சார், கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறங்குங்க சார். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. கீழே இறங்குங்க.
சரி சார்.
எந்த இடம் சார்? சரிங்க சார், எந்த இடம் சார்? செல்லங்குடி. சரிங்க சார், நான்
அவர்களுடைய நிலை அறியாமல்
உறவினர்கள் வந்து சோகத்தில் இருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் தற்போது தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அவர்களுக்கு அவர்களுடைய உபகரண மீட்பு படை மற்றும் மீட்பு உபகரணங்களோடு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனந்தி, இன்னும் சற்று நேரத்தில் பாறை வந்து சரிவு வந்து மேலும் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்பதால் வந்து தற்போது அவர்கள் வந்து மீட்பு பணி தீவிரப்பட்டு ஆலோசனை தற்போதுதான் இந்த மீட்பு பணியை மேற்கொண்டிருக்காங்க. 7 பேர் நேற்று வந்து ராஜ்குமார், அவருடைய மனைவி மீனா, அவருடைய மகள்கள் 2 பேர், அவர் உறவினர்கள் சிறுவர்கள் 3 பேர். 2 மணி வரைக்கும் thiruvanamalai மாவட்டத்தில் கனமழை பெய்து இருந்துச்சு. இந்த இடத்துலையுமே வந்து தொடர்ச்சியான கனமழை பெய்து வருவதாகவும் பவர் கட் ஆகிட்டு அதே போல அந்த பகுதி முழுக்குமே வந்து இப்போ ஒரு மின்சாரம் இல்லாத சூழல் இது போன்ற ஒரு காரணம்.
பின்னாடி வாமா.
விரைவாக ரீச் பண்ண முடியல அந்த இடத்துல. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மலைக்கு சரிவுல தான் அந்த வீடு இருக்குது. குறுகலான.
அவரு வரதா கேள தம்பி. ஏ தம்பியே பார்த்து போனோம். எங்க பல்ல? சரி சரி, ஒண்ணும் இல்லை, போயிடலானே. உட்காரு உட்காரு, அடுத்து வரேன். போட்டுக்கோ போட்டுக்கோ போட்டுக்கோ, தலையில எதுவுமே இல்லை இல்ல, போட்டுக்கோ. காத்துல பறந்துருவோம், பிடிச்சிக்கோ. ஓகே,
தம்பி பயப்பட வேண்டாம், நம்ம எல்லாம் இருக்கு இல்லையா?
இத்தனை பேர் வந்திருக்கோம்ல, பயப்படாதானே? இல்ல, ഈ സൈഡ് നമ്മൾ ആരും വന്നിട്ടില്ല. നമ്മള് നേരെ അകത്ത് പോയി, ഇങ്ങോട്ട് വന്നിട്ടില്ല. அந்த வீடுமா? இதுல யாரும் இல்லையா?
யாராவது இருக்கிறீங்களா?
வாரீங்களா? சரி, வா வா வா.
அந்த வீடு.
இல்ல, விളിச்சாலும்.